ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு மருந்து குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பூண்டு மிளகு சேர்த்துன பூண்டு மிளகு குழம்புங்க. இந்த குழம்பு வந்து சளியாக இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னா இதை கண்டிப்பாக வச்சு கொடுத்து பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து இந்த குழம்பு கொஞ்சம் உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், ஒரு பத்து டு பாஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்துறாதீங்க. அரிசியெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதையே ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. தாளிப்புக்காக கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம், அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. அந்த எடுத்து வச்சுருக்க பூண்டு வெங்காயம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அப்படியே சேர்த்துருங்க. இதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். எனவே எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் அரைச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி அப்படியே சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வரும்போது நல்லா திக்காயிரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி குழம்பு வந்து இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துடும். இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் கடைசியாக மல்லி இலையும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான ஒரு பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த குழம்பு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கே மிளகு சாப்பிடணும்னு தான் இருக்கும். ஆனால் சளி டைமில் மிளகெல்லாம் அவ்வளோவா நம்ம சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி மிளகு குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட.